தமிழக வெற்றி கழகம் சார்பில் அஞ்சலை அம்மாள் பிறந்த நாளில் முதியவர்களுக்கு அனைத்து வகையான இலவச மருத்துவ முகாம் நடத்தி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலையம்மாள் பிறந்த நாளில் நாட்டு விடுதலைக்காகவும் மக்களின் வாழ்வாதாரத்துக்காகவும் போராடிய எங்கள் கொள்கை தலைவர், விடுதலை போராளி, மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் பிறந்த தினத்தை ஒட்டி தமிழகம் முழுவதும் தவெகவினர் கொண்டாடி வருகின்றனர். காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றி கழக மாவட்ட செயலாளர் தென்னரசு தலைமையில் சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலை அம்மாளின் பிறந்த நாளில் பிள்ளையார்பாளையம் பகுதியில் அஞ்சலை அம்மாள் திருவுருவ புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி பொது மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். பின்பு வயதான முதியவர்களுக்கென பிரத்தியேகமாக பொது மருத்துவம், கண் மருத்துவம், பல் மருத்துவம், இரத்த பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் சுமார் முன்னூறு க்கும் மேற்பட்ட முதியவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.